குரோம்பேட்டையில் ஜேக்கப் எண்டர்பிரைசஸ் சார்பில் இலவச நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை MIT மேம்பாலம் அருகே உள்ள சர்வீஸ் சாலையில் ஜேக்கப் எண்டர்பிரைசஸ் தனியார் நிறுவனத்தின் சார்பில் நிறுவனர் ஜேக்கப் ஜெபராஜ் தலைமையில் சுட்டெரிக்கும் வெயிலில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க இலவசமாக நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் ஆசிகா மகேந்திரன் உட்பட ஜேக்கப் எண்டர்பிரைசஸ் நிறுவன அலுவலர்கள், நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
ஆமாண்ணே, வெளியே போயிடலண்ணே. ஒரு ஜெராக்ஸ் போட.